Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டோலா சில்க் sarees தான் நமக்கு sales வந்திருக்கு. சூப்பரான டோலா சில்க் sarees பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு எட்டு கலர் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு ஃபைவ் டென் ருபீஸ். ஒவ்வொரு கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு கூட குறையும். லாஸ்ட் டைம் போட்டது ஃபைவ் சிக்ஸ்டிக்கு போட்டிருந்தோம். இது வந்து ஒன்லி ஃபைவ் டென் ருபீஸ் தான். Saree ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரிக்கு பாருங்கள், இதான் முந்தி. இந்த சீக்வன்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான இந்த த்ரெட் ஒர்க்குள்ளேயே உங்களுக்கு இந்த சீக்வன்ஸ் வந்துடும். அதனால வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. Saree வந்து நல்லா வாஷ் பண்ணி கட்டக்கூடியதான சூப்பரான saree with blouse. இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. நல்லா ஃபுல்லாகவே மாங்காய் டிசைன், மேங்கோ டிசைன் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. Saree பார்த்தீங்கன்னா length six point three metres இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாரியோட லென்த் நமக்கு எவ்வளோ வேணும்னா நமக்கு நார்மலாக வந்து அஞ்சே கால் மீட்டரே நமக்கு saree length போதும். வித் ப்ளவுஸோட சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும். நான் எல்லா சாரீஸையுமே நான் உங்களுக்கு மேக்ஸிமம் சொல்லிடுவேன் சிக்ஸ் மீட்டர்ஸ் வித் ப்ளவுஸ் அப்படின்னு. நிறைய பேர் வந்து கொஞ்சம் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ அந்த மாதிரி கொடுங்க மேம் அப்படின்னு கேட்டதுனால சில சாரீஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீனா நான் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீனே வந்து மென்ஷன் பண்ணிடுவோம். இந்த saree வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ப்ளவுஸு நல்லா ஸ்டிச் பண்ணி அழகாக கட்டியக்கூடியதான சூப்பரான saree. Saree பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லாவெண்டர் கலர், ஃபுல்லாக உள்ள வந்து இந்த மாங்க மேங்கோ டிசைன், அந்த மாங்காய் டிசைன் தான் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த சீக்வன்ஸ் அங்கங்கே அந்த த்ரெட்டுக்குள்ளே தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் அழகான கோல்டன் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி, கீழே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் ரொம்பவே உங்களுக்கு நல்லாயிருக்கும் பாருங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. அழகான லாவெண்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாக்லேட் கலர், ஒரு மாதிரி டார்க் சாக்லேட் கலரும் காஃபி ப்ரௌனும் மிக்ஸ்டு. இதான் வந்து சாரியோட ஃபுல் இது ஃபுல் வியூ பாருங்க. இதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. இந்த மேங்கோ வந்து ஒயிட்டும் இந்த மாதிரி கலரும் சேர்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா saree ஃபுல்லாகவே நல்லா பிரைட்டாக ஒரு லுக் வருது. இது வந்து உங்களுக்கு வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு. திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட length six point three metres, rate வந்து ஃபைவ் டென் ருபீஸ். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் தான் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு பாருங்க, சூப்பராக இருக்கா கலர், நல்ல ஒரு டார்க் ப்ளூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இங்கே பாருங்க, அழகான ஒரு டார்க் ஆஷ் கலர். உள்ள பாருங்களேன், அழகான ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. அதனால் நல்ல உங்களுக்கு ஒரு பிரைட் லுக் இருக்குது. இந்த saree wear பண்ணாலே ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா இதான் சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்க, Full view. இந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் நீங்கள் ப்ளவுஸ் வந்து இதே இது மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது முந்தி, இது வந்து ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே சேம் saree பாருங்க. அதனால் நான் ஓப்பன் பண்ணல, இங்க பாருங்க, அதே சேம் saree தான். ஓகேங்களா? அழகான ஒரு டிசம்பர் க்ரீன், டார்க் கலர், இதனால டார்க் டிசம்பர் க்ரீன். எல்லாத்துலேயுமே இந்த பிங்க் கலரில் உங்களுக்கு டிசைன் வந்திருக்கிறதுனால ரொம்பவே நல்லா பளிச்சு நல்ல ஒரு லுக் இருக்குது. இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. பாருங்க. அடுத்தது அழகான ஒரு செங்கல் கலர் சாரியோட ப்ளவுஸ் இது. இதாக இருக்குது, இது முந்தி. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதான் முந்தி, இது ப்ளவுஸ். ஸோ மொத்தம் எட்டு கலர்ஸ் அவைலபிள். எட்டு கலர்ஸை உங்களுக்கு கொடு சொல்லி காமிச்சாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. சாரியோட ரேட்டு ஃபைவ் டென். நிறைய பேர் வந்து இப்போ வெப்சைட்டில் வந்து டக் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் ஆயிடுது. ஏன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் வந்து நைட்டே அப்லோட் பண்ணிடுறதுனால இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு நிறையா வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு சோல்ட் அவுட் ஆயிடுது. ஸோ நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு இல்லை பா இன்ஸ்டாகிராமையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்த கலரை உடனே வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.